அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு பேன் இந்தியா படம். ஆமாங்க, ARM. உண்மையாகவே ஒரு அருமையான படங்க. ARM மலையாளத்துலேருந்து இது தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்திலாம் பேசுது. இந்த படம் மலையாள படம்னே தெரியல படம் பார்க்குறப்ப. ஏன்னா நமக்கு அவ்வளோ அழகாக தமிழ் படுத்தி இருந்தாங்க. நம்மளை படுத்தவில்லை, படுத்தி இருந்தார்கள் தமிழ் அழகாக. ஆமாங்க, நம்மளை படுத்துகிற படங்கள் பல படம் வரும். அது பேன் இந்தியா படம்லையும் வரும், நம்ம ஊர் படங்கள்லையும் வரும். இந்த படம் அந்த வகையான படம் இல்லைங்க. முதல் காட்சி தொடங்கி கிளைமாக்ஸ் வரை இன்னும் அவ்வளவையா கிளைமாக்ஸில் அவர் ஒரு டைட்டில் அஜயனின் இரண்டாவது திருட்டு அப்படின்னு கிளைமாக்ஸ் முடிஞ்சோடனே பார்ட் 2க்கு லீட் கொடுப்பாங்க. அது வரைக்கும் நீங்கள் சீட்டை விட்டு இந்தாண்ட அந்த நகர முடியாது. அப்படி ஒரு கதைக்களம், அப்படி ஒரு பிரம்மாண்டமான படைப்பு, ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம், சரித்திரம், புனையப்பட்ட சரித்திரமாக கூட இருக்கலாம். ஆனால் கேரளாவில் இன்னமும் நம்பப்படுற சில விஷயங்களை கோத்து வாங்கி அருமையாக அந்த படத்துக்கு வந்து கதை பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தோட இயக்குனர் ஜித்தின் லாலும், இந்த படத்துக்கு திரைக்கதை கதையெல்லாம் எழுதிய சுஜித் நம்பியாரும். அதுவும் இந்த சுஜித் நம்பியாரை பாராட்டணுங்க. படத்தில் நம்பியார், அந்த நம்பூதிரி நம்பியார்லாம் உயர் ஜாதியினர் இல்லையா கேரளாவில், அவங்களையே எப்படி வந்து அவங்களுடைய அடக்குமுறை ஒடுக்குமுறையை ஒடுக்கப்பட்டோர் மீதான இதை வந்து அப்படி போகிற போக்கில் அழகாக சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி படங்கள் நம்மையே வந்து இப்படி இல்லாமல் ஒடுக்கப்பட்டோரை வந்து அநியாயம் பண்ணாங்க ஒடுக்கப்பட்டோருக்கு அப்படின்னு யோசிக்க வைக்கிது. அவங்களுடைய உரிமையை கொடுக்காம இப்படிலாம் பண்ணாங்களா அப்படின்ட்டு. அந்த விதத்தில் இந்த படத்துக்கு கதை எழுதிய சுஜித் நம்பியாரையும் இந்த படத்தின் இயக்குனர் ஜித்தின் லாலையும் நம்ம வந்து பாராட்டணும். இந்த படத்தில் வந்து டொவினோ தாமஸ், கீர்த்தி ஷெட்டின்னு பெரிய பெரிய நட்சத்திரங்கள், ஐஸ்வர்யா ராஜேஷ், சுரபி லக்ஷ்மி, பசில் ஜோசப், ரோஹிணி, ஹரிஷ் உத்தமன், நம்ம ஊர் ரோஹிணி அம்மா கேரக்டர்லையும் ஹரிஷ் உத்தமன் வில்லன் கேரக்டர்லையும் வந்திருக்கிறாங்க. நிசார் சையத் அவர் ஒரு கேரக்டர், ஜெகதீஷ் பழைய மலையாள நடிகர், பிரமோத் செட்டி, அஜு வர்கீஸ், சுதீஷ் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த பிரமோத் செட்டி ஒரு போலீஸ் கேரக்டரில் வருவார், வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாருங்க. முதல்ல தோணுனது களவாணியா காவலண்ணா அப்படின்னு ஒரு விவாதம், அதில் வந்து ஒரு பெரிய ஃபைட் நடக்கும். அதுதான் கதை. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கதைங்க. ஒரு எரிகல், ஒரு விண்கல், அது வந்து ஒரு கிராமத்தில், அதுவும் மலை கிராமத்தில் வந்து விழும். அந்த இடம் பள்ளமாகி அந்த கல் விழுந்த இடத்துல ஒரு குளம் போல் தண்ணி தங்கி அது ஒரு ஏரி மாதிரி ஆகிடுங்க. இந்த கல் அங்கே இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பக்கத்து ஒரு ராஜா என்ன பண்ணுவார், தன் படை பரிவாரங்களை திரட்டிட்டு போய் அந்த கல்லை எடுத்து வந்து அது கூட சில இன்னும் பல வைரம் வைடூரியம் மாதிரி உலோகங்களை கலந்து ஒரு விளக்கு செஞ்சு அவங்க ஊரில் வச்சுப்பார். அதனால் அந்த ஊரே, அந்த ராஜா ஆள்ற அந்த ஊரே சுபிட்சமாயிடும். இந்த கல் விழுந்த கிராமம் கண்ட சாபங்களுக்கும் ஆளான மாதிரி ஆயிட்டிருக்கும். இப்போது இந்த விளக்கு இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதை அடையவோ இல்லை அவங்க பாணியில் சொல்கிறது என்ன, ஈஸ்ட்டு அது என்னது வெள்ளைக்காரங்க இங்கிலாந்து கம்பெனி அவங்க வந்து வந்தாங்க இல்லையா படையெடுத்து, அவங்க அப்படி ஃபஸ்ட்டு இப்படி தானே ஜமீன் துரைமார்கள்லாம் வந்து ஜமீன் பண்ணையார் இவங்களை பிடிச்சி தானே உள்ளே வந்தாங்க. அப்படி வந்து அந்த ஊரில் கோலோச்ச நினைக்கிற ஒரு குரூப்பை ராஜாவால் ஒன்றும் பண்ண முடியாது. ராஜாவோட மைத்துனரும் தளபதியுமானவர் வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணி பயங்கரமாக இது பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஒரு கேரக்டர் உள்ளே என்ட்ரி ஆகும், அதுதான் கேளு. அந்த கேரக்டர் டொவினோ தாமஸ். அவர் உள்ளே வந்து எல்லாரையும் அடித்து போட்டு அவங்கள மீட்டு வருவார். வந்தவுடனே ராஜா உனக்கு என்ன வேணும் கேளும்பார். கேளுகிட்ட கேளுங்கிற அந்த டொவினோ தாமஸ்கிட்ட கேளுகிட்ட கேளுன்னு சொன்னால் அவர் டக்குன்னு தேள் கொட்டின மாதிரி கேட்பார். என்ன தெரியுங்களா, எங்கள் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த விண்கற்களால் ஆன அந்த விளக்கை, ஸ்ரீ பூதி விளக்கை எங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க அப்படிம்பாரு. அப்போ தான் இவருக்கு என்ன ஊர், இவருக்கு என்ன ஃப்ளாஷ்பேக் அப்படிங்கிறது தெரியும். அவங்க ஒரு பரம்பரை அதுக்கு முன்னாடி அம்மா வகையில் அவங்களோட அப்பா, அதாவது டொவினோ தாமஸ், இன்னொரு டொவினோ தாமஸ், அவர் வந்து அந்த விளக்கை அந்த ஊர்லேருந்து மீட்டு வர்றதுக்காக போராடிட்டு இருந்திருப்பார். அதோட தொடர்ச்சியாக தான் இவர் வந்து கேட்டோன்னே ராஜா ஓகே எடுத்துகிட்டு போங்கன்னு எடுத்து கொடுத்துருவார். என்னடா ராஜா கேட்ட உடனே கொடுத்துட்டாரு, வாக்கு கொடுத்த மாதிரியே எடுத்து கொடுத்துட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே தாங்க கதையே. அதுக்கப்புறம் ஆரம்பிக்கும். இப்போ பேரன் டொவினோ தாமஸ் வந்துடுவார். அவர் தான் அஜயன். அவருக்கும் திருட்டு பட்டம் கட்டும் அந்த ஊர். இடையில இருந்த அந்த வீரனாக இருந்த அந்த ஒரு கேரக்டர் மட்டும் குயிக்காகவே மறைஞ்சிருவார். அவங்க தான் ஐஸ்வர்யா ராஜேஷோட இணை அவர். இப்போது அவர் போனதுக்கப்புறம் தாத்தாவும் அதே மாதிரி ஊர்க்காரர்களால் திருட்டு பட்டம் கட்டப்பட்டதுனால இந்த நீர்வீழ்ச்சியிலேருந்து கீழே விழுந்து மறைஞ்சு போயிருப்பார். இப்போ பேரனும் அதே சூழலுக்கு தள்ளப்படுவார். ஏன் தள்ளப்படுறாரு என்ன, அந்த படத்தில் ஹீரோயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இருக்கிற ஜமீன் வீட்டு பொண்ணு. அந்த பொண்ணை அவர் டாவடிப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சயின்டிஸ்ட் மாதிரி. இவர் வந்து எலக்ட்ரிக்கல் விஷயங்களில் அவங்க வீட்டில் கரண்ட் கட் ஆகிடுச்சுன்னா கூட இந்த சாதி பையன்லாம் உள்ளே ஒன்றுமா அப்படின்னு ஜமீன் கேட்டாலும் வேறு ஆள் இல்லை, இவர் தான் விட்டாகணும் உள்ளே விடுவாங்க. உள்ளே போனால் ஒரு கனெக்ஷன் கரண்ட் கனெக்ஷன் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பொண்ணோட கனெக்ஷன், அந்த பொண்ணு இவரும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா படிச்சிருப்பாங்க. இவங்க அப்பாவை பற்றி தாத்தாவை பற்றி கதையெல்லாம் கேட்டு வளர்ந்துருக்கும் அந்த பொண்ணு. இவர் மேலே ஒரு பச்சாதாபம் இருக்கும். அந்த பச்சாதாபம் காதலாக மாறிடும். இப்போ ரெண்டு பேரும் இணையணும். இணைஞ்சாங்களா இல்லையா, ஜமீன் பரம்பரையில் ஒடுக்கப்பட்ட ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணை கொடுப்பாங்களா ஒரு பையனுக்கு அப்படிங்கிற ரேஞ்சில் கதையை கொண்டு போய் கடைசியில் தங்கள் மீது இருக்கிற அந்த ஒடுக்கப்பட்ட இனம் கோயிலுக்குள்ளார வரக்கூடாது போகக்கூடாதுங்கிறதுலேருந்து எப்படி வெளிவந்தார் ஹீரோ, தன் தாயை எப்படி புனிதமாக்குனார், தன் மேலே பரம்பரை திருடன் இருக்கிற பட்டத்தை எப்படி துறக்க வச்சார் அப்படிங்கிறலாம் வித்தியாசமாக சொல்லி வேறு லெவலில் முடியுது இந்த படம். உண்மையாகவே டொவினோ தாமஸ் வந்து 3 கேரக்டருங்க. அந்த மணியன்கிற ஒரு கேரக்டரு, கேளுங்கிற ஒரு கேரக்டரு, இப்போ கடைசியில் மணியனோட பேரனா அந்த அஜயன்கிற கேரக்டர், மூணுமே இவர் தான் அவரா அப்படிங்கிற லெவலில் நடிச்சிருக்கிறாரு. இத்தனைக்கும் பெருசாக முகத்துலலாம் பல மாவு கட்டு போட்டுலாம் நடிக்கலைங்க, சின்ன சின்ன விஷயங்கள் தான் பண்ணியிருக்கிறாரு. வேறு லெவலில் நடிச்சிருக்கிறாரு. கீர்த்தி ஷெட்டி நம்ம ஏற்கனவே ஒரு சில படங்களில் பார்த்துருக்குறோம். உண்மையாக அவ்வளோ பியூட்டி கீர்த்தி ஷெட்டி. ஐஸ்வர்யா ராஜேஷ் ரெண்டே ஒரு சீன் தான் வராங்க. அம்மா பார்த்து இறந்து போகிறாங்க. அவருக்கு வந்த அம்மா கேளுக்கு எப்படி வருது, கேளுவோட வாரிசு யார் என்னங்கிறது நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சுரபி லக்ஷ்மி அவங்களும் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. பசில் ஜோசப் அவரும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. ரோஹிணி, அதுவும் இந்த திருட்டுப்பட்ட அந்த பையன் மேலே கட்டப்பட்டவன் வேற ஒருத்தன் இவர் பேரை இப்போ சொல்லிட்டு திருடிட்டு இருப்பாப்புல. அந்த கேரக்டர்லாம் அழகாக. அது மாதிரி ஹரிஷ் உத்தமன் அந்த சிலைக்காக தான் அந்த ஊருக்கு வந்திருப்பார். அவருக்கு அந்த சிலை கிடச்சிதா என்னாச்சு? ஏன்னா அமெரிக்காவில் ஏலத்துக்கு விட்டு பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு அவர் ஒரு பிளான். எல்லாம் அழகாக கோத்து வாங்கியிருக்கிறல இயக்குனர் ஜித்தின் லால் நம்ம மனசில் நிற்கிறாரு. படமும் அதை விட தாண்டி நிற்கிது. ஹரிஷ் உத்தமன், நிஷார் சையத், ஜெகதீஷ், பழைய நடிகர் ஜெகதீஷ். அப்போ ஜெகதீஷ் தான் இந்த தாத்தா டொவினோ தாமஸுக்கு உதவுற கேரக்டர். பிரமோத் செட்டி இந்த போலீஸ்கார கேரக்டர் ஆக்ரோஷம் காட்டுவாப்புல. அவர் நம்ம கேஜிஎஃப்லாம் பார்த்துருக்குறோம். வேறு லெவலில் கன்னட நடிகர் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. அஜு வர்கீஸ் அவரும் பிரமாதம். சுதேஷ் எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க இந்த படத்தை. ஜித்தின் லால் இந்த படத்துக்கெல்லாம் நம்ம ஊரில் இப்படி ஒரு படம் பண்ணியிருந்தா இவ்வளோ காசு அவ்வளோ காசு, இது இவ்வளோ கலெக்ட் பண்ணுமா அவ்வளோ கலெக்ட் பண்ணுமா ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் ARMன்ற ஒரு பேரில் இந்த படம் வெளியே வந்திருக்குது. முடிஞ்சால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள். சுஜித் நம்பியார் தான் இந்த படத்தோட கதை, திரைக்கதையெல்லாம், வசனம்லாம் அவர் கூட சேர்ந்து ஜித்தின் லாலும் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை லிஸ்டின் ஸ்டீஃபனும் டாக்டர் ஜச்சாரியா தாமஸும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க மேஜிக் ஃப்ரேம்ஸுங்கிற பேனரில். இந்த படத்துக்கு மியூசிக் பிஜிஎம்எல்லாம் திபுனைன் தாமஸ் அவர் தான் பண்ணியிருக்கிறாரு. வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. ஜாமன் டி ஜான் ஐசக் தான் இந்த படத்துக்கு வந்து ஒளிப்பதிவு. கேமராலாம் நம்மளால் சொல்லவே முடியாதுங்க, பாராட்டினா பாராட்டிக்கிட்டே இருக்கலாம், அப்படி ஒரு படம். இந்த படத்துக்கு ஷமீர் முகமது பாருங்கள், ஹிந்து ரிலேட்டட் ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமில் அந்த ஷமீர் முகமதோட படத்தொகுப்பு இருக்குது பாருங்கள். எது வேணும் வேணாங்க அழகாக கத்தரித்து அசத்தலாக பண்ணியிருக்கிறாரு. இப்படி இந்த படத்தில் எல்லா மதமும் சேர்ந்து இந்து மதத்தை உயர்த்தி பிடிக்கிற மாதிரி ஒரு கதையும் களமும் இருக்கிற குறைகளையும் சொன்னாலும் ஆனாலும் இந்த படம் மனசில் நிற்கிது. இன்னமும் ஒரு முறை ரெண்டு முறை பார்க்க மாட்டோமா அப்படிங்கிற லெவலில் இருக்குது ARM. இந்த ARMங்கிற பேருக்கு அவங்க வந்து விளக்கம் தரல, அது மட்டும்தான் ஒரே குறை. அது ஒரு வேளை நம்ம தமிழில் தரலையா என்னன்னு தெரில. மற்றபடி ARM AMPM பார்க்காம போய் பார்த்தீங்கன்னா அனைவரையும் கவரும் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.